சர்வ் பண்ண காப்பியை காட்ட சொல்லுங்க, நீங்க ப்ரொசீட் பண்ணு, இல்லைன்னா நிறுத்த சொல்லுங்க.
இல்லை மேடம், தேவராஜ் கொடுத்த காப்பினா அவங்க போயிட்டே இருக்க மேடம்.
போயிட்டே இருக்கிறோம்.
போயிட்டு தான் போகிறேன் மேடம்.
ஃபோர் மந்த்ஸ் என்ன ஃபோர் மந்த்ஸ் ஏன்
அதுக்குள்ளே போகாதீங்க மேடம். இப்போ இதுக்கு பதில் சொல்லிட்டு அடுத்தது போங்க.
இல்ல சார், நீங்க நீங்க ஒரு கேள்வி மாத்தி மாத்தி கேக்குறீங்கல்ல.
சரி, டூ தௌசண்ட் எயிட்டீன்
இரு இரு இரு, என்ன மேடம் உங்களுக்கு கேள்வி?
இல்ல சார், ஜூலைல நோட்டீஸ் கொடுத்ததே கிளியர் பண்ணிட்டு போயிட்டீங்க நீங்க இந்த இடத்த.
யாரு யார்?
மேடம், முன்னாள் ஒரு மீட்டிங் நடக்குது மேடம்.
ஏமா அவர் செந்தில் ஏ எப்படி கூடுமா?
அப்ப சார்
செந்தில் ஏ எப்படி கூடுமா? தைரியமா செந்தில் ஏ எப்படி கூடுமா?
அப்புறம் எப்படி வச்சோம்? லாக் அண்ட் சீல் எப்படி பண்ணாங்க?
செந்தில் ஏ கூடுமா?
மேடம் கிடையாது, லாகசி கிடையாது
அதே ஆளு என்னண்டா சோகாஸ் நோட்டீஸ் ரெடி ஆகுது சார், உங்க கிளைண்ட்டை கூட்டிட்டு வந்து கையெழுத்து வாங்க சார் சொன்னாரு.
மேடம். அதே மாதிரி
காட்டு இருப்பா.
ஃபோர் மந்த்ஸா லாக் அண்ட் சீல்ல இருக்கு.
எது சார்?
ஃபோர் மந்த்ஸா லாக் அண்ட் சீல்ல
கிடையாது மேடம், கிடையாது மேடம். முன்னாள் மீட்டிங் நடக்குது.
நேற்று கூட மீட்டிங் நடந்துமா?
யாரு மீட்டிங்?
இல்லை மேடம், முன்னாள் மீட்டிங் வியாபார மீட்டிங்
யாரு
மீட்டிங்மா ஐஏஎஸ் கூப்பிட்டு கேளுமா?
நடக்குது, வியாபார மீட்டிங் நடக்குது. IS கூப்பிட்டு கேளுங்க
IAS கூப்பிட்டு கேளுங்க மேடம். நீங்க
மேடம். நியூஸ் வந்திருக்கு மேடம்.
அம்மா, நீங்க எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட், நியாயத்தை பண்ணுவோம். எனக்கு show cause notice கொடு
அதான் sir, lock and seal நாங்க ஜூலைலே பண்ணியாச்சு. அப்புறம் எப்படி
இல்லை மேடம், நாங்கள் கிடையாது
கிடையாதும்மா, அதெல்லாம் பொய்மா. பொலிட்டிக்கல் ப்ரெஷர்ல பண்றாருமா அவர்.
மேடம். எல்லாம் கேமரா ரெக்கார்ட் தரோம் மேடம்.
எனக்கு எல்லா கதையும் தெரியும்.
இவங்க உள்ள வந்து ஒரே ஒரு இடத்துல ஆ
இருங்க, நீங்க ஒண்ணு ஒண்ணு ஐஏஎஸ் கூப்பிட்டு கேளுங்க. முந்தா நேற்று பார்ட்டி மீட்டிங் அந்த கேதாப்பா அந்த வீடியோ கொடு. நீங்க சொல்றதை நான் ஒத்துக்கிறேம்மா. இந்த வியாபாரி சங்கத்தில் ஒரு மா மா மத்திய மாவட்ட தலைவர்மா முந்தா நேற்று மீட்டிங் நடக்குது.
ப்ரெஸ் நீங்கள் எடுத்துக்க, ப்ரெஸ் மீட்டிங் வந்து
ஆ மேடமுக்கு தப்பான தகவல் கொடுத்துருவோம்.
அப்ப அது அன்ஆத்தரைஸ்டு யார் நடத்துறது?
அண்ணா
அண்ணா நாங்க தாம்மா அதாம்மா
எப்படி நடத்துறது?
அதே மாதிரி உங்களுக்கு கேமரா ஃபுட்டேஜ் எல்லாமே தரேன்.
இரநூறு பேர்
இது உள்ள எல்லா ஒர்க்கும் இதுக்கு நாங்கள் தான் கை கை என் கையில தான் இருக்கு. அவங்க கையில எதுவுமே கிடையாது.
யாரு ஓபன் பண்ணி நடத்துறது?
யாரும் ஓப்பன் நாங்கள் தான் ஆஃபீஸ் வச்சிருக்கோம்.
ஏற்கனவே ஆல்ரெடி பொசஷன் இருமா.
எங்க கையில மேடம் ஒரே ஒரு நாள் கூட கார்பரேஷன் போர்ஷன் கிடையாது மேடம். போர்ஷன் கிடையாது மேடம்.
இப்போ கூட ஒன்றும் இல்லைம்மா. நீங்கள் சீல் கூட வச்சுக்கம்மா. இப்போ ஒன் டுவெண்ட்டி எயிட்ல நோட்டீஸ் கொடுங்கம்மா. எனக்கு அது நேற்று கொடுப்பேன் பண்ண இருப்பேன்.
வரும் மேடம்.
என்ன அப்படி அப்படி இல்லைன்னா நிறுத்திடுங்க. நோட்டீஸ் கொடுத்துட்டு ஏழு நாள் என்னம்மா ஆகிட போகுது?
எடுத்துட்டு வரட்டும் சார்.
உயிராம போயிட்டு போகுது. மண்ணை யார் வாங்கி போகிறான்? ஏழு நாள் நோட்டீஸ் இப்போ கூட கொடு, நான் விளக்கம் தரேன். நீ ஏழு நாள் பொறுத்து சீல் கொடு. ஒரு நியாயம் ரூல் ஆஃப் லான்னா பாருங்க.
காப்பி வரட்டு, வெயிட் பண்ணுங்க.
எனக்கு சர்வ் பண்ண காப்பி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் பண்ணுங்க, இல்லைன்னா நீங்கள் போன பிறகு நான் நாங்கள் போய் உட்காந்து.
ஏன் இப்போ வந்து கோர்ட்ல கேஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இருக்கும்போது இப்போ இடிக்கிறாங்களே, உங்கள்ட்ட எதுவும் முன்னெச்சரிக்கை ஏதாவது நோட்டீஸ் கொடுத்தாங்களா?
இது வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து ஒரு நோட்டீஸ் கூட சென்னை மாநகராட்சியோ வேறு எந்த நிர்வாகத்துலேருந்து எனக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணல. நோட்டீஸ் இஷ்யூ பண்ணாமலே வந்து அராஜகமாக இடிக்கிறாங்க. நேற்று கூட நாங்கள் டிசி ஆஃபீஸில் போயிட்டு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்லாம் காமிக்கிறப்போ, இது நாளைக்கு நடக்காது, நீங்கள் நாளைக்கு பத்தரை மணிக்கு ஏசி ஆஃபீஸில் போய் பாருங்கள், உங்கள் டாக்குமெண்ட்ஸோடு போய் பாருங்கள், கார்ப்பரேஷன் அதிகாரிக்கிட்டையும் சொல்லியிருக்கிறோம், கார்ப்பரேஷன் அதிகாரிகள் உங்களுடைய அவங்களுடைய டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு தான் எங்களை அனுப்பிச்சார். ஆனால் இன்றைக்கி காலையிலேயே ஏழு மணிக்கு வந்து இப்படி அராஜகம் பண்ணுறாங்க. அதுக்கு காவல்துறை உறுதுணையாக இருக்குது. கேட்டால் எங்களுக்கு அதை கா சொன்னாங்கன்றாங்க. காவல்துறையிலையும் அந்த டாக்குமெண்ட்டு நம்மக்கிட்ட காட்டல, அவங்களுக்கு கொடுத்தாங்களோ இல்லையோ அது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம டாக்குமெண்ட்டு ரெண்டாயிரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுலேருந்து நம்ம டாக்குமெண்ட்டை காட்டுறோம். எனக்கு விற்றவங்க, அதுக்கு முன்னாடி விற்றவங்க, அவங்க வாரிசுகள் எல்லாரும் ரெக்கார்டும் இருக்குது, அதை காட்டுறோம். நாங்கள் என்ன பண்ணுறது, மேலே மே மேலிட உத்தரவு, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
யாருடைய தூண்டுதல்
அதுதான் சொல்ல மாட்றாங்க.
உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? யாராவது
எங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியல. நேற்று நேற்று கூட இந்த டிசி கிட்ட பேசும்போது, சரி சார் நாளைக்கு நாளைக்கு நாளன்னைக்கு நாளைக்கு போய் அது நடக்காது, நீங்கள் இதை உங்கள் டாக்குமெண்ட்டை காமிங்க, பிரச்சனை வராதுன்னு சொல்கிறாரே தவிர வராது.
மாநகராட்சி தரப்புல இருந்து ஏதாவது கொடுத்துருக்கா சொல்லியிருக்காங்க?
ஒரு நோட்டீஸ் மாநகராட்சி தரப்புலையும் இல்லை, தாலுகா ஆஃபீஸ் மூலியமாகவும் இல்லை, எங்கேயும் கிடையாது. ஏதாவது டிஆர்ஓ பெண்டிங் இது போ இந்த மாதம் போ இந்த மாதம் மூணாம் தேதி டிஆர்ஓ நோட்டீஸ் கொடுத்தாங்க. அதுக்கு நாங்கள் போய் பதில் சொன்னோம். இந்த என்னது பொங்கல் பண்டிகை கழித்து நாங்கள் ரிட் உங்களுக்கு மறுபடியும் நோட்டீஸ் கொடுப்போம், நீங்கள் ஒரு ரிட்டர்ன் ஸ்டாக் பண்ணி ஃபைல் பண்ணுங்கன்னு சொன்னாங்களே தவிர இது வரைக்கும் அந்த வேலையும் நடக்கலை. டிஆர்ஓ பெண்டிங்கில் இருக்குன்னா அவங்களும் இன்னும் எனக்கு நோட்டீஸ் கொடுக்கல.
நீதிமன்றத்திலிருந்து உங்களுக்கு ஏதாவது உத்தரவு கொடுத்துருக்காங்களா?
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நான் ஜட்ஜ் பண்ணி இந்த சொத்து தேவராஜ் என்பவருக்கு தான் சொந்தம், இதில் மாநகராட்சியோ மாநகராட்சி அதிகாரிகளோ சிப்பந்திகளோ உள்ளே வரக்கூடாது என்று நிரந்தர கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உத்தரவு வாங்கியிருக்கிறோம்.
இது அந்த ஆவணங்கள்.
எல்லாம் போலீஸ் அதிகாரிகிட்ட காமிச்சாங்க, என்ன சொன்னாங்க அவங்க?
காமிச்சிருக்கோம். எதுவும் இல்லை. அவங்க இதோ உங்களுக்கு டாக்குமெண்ட்டு கார்பரேஷன்லேருந்து எட்டாயிரம் எட்டாயிரம்னு சொல்லிட்டு காலைல எட்டு மணிலேருந்து இதோ இது வரைக்கும் வரேன், இது வரைக்கும் காட்டலை. அதுக்கு அந்த கேஸை ஜெயிச்சது மரியாதைக்குரிய பிஎஸ், அவர் பேர் வில்சன் எம்பி தான் நமக்கு ஜெயிச்சு ஜெயிக்கிறோம். அவரை வச்சு தான் கோர்ட்டுக்கு போகிறோம், அவர் ஜெயிக்கிறாரு. அவங்களுக்கு கார்பரேஷனுக்கு என்ன, எங்களை மீறி கோர்ட்டுக்கு போயிட்டீங்களா அப்படின்றாங்க. நாங்கள் என்ன செய்ய முடியும்? நம்ம போயிட்டு வேலை, நான் வாங்கின சொத்து நான் அனுபவிக்கிறதுக்காக நான் போய் ஃபென்சிங் போடுறப்போ அப்போவே ரெண்டாயிரத்தி மூணுலேயே தகராறு பண்ணுறாங்க. அப்போவும் நம்ம இதான் சொல்கிறோம், இது எங்கள் சொத்துங்க, நாங்கள் கல்யாணம் பண்ண போய் இடம் இது, இது நாங்கள் கல்யாணம் பண்ண கட்ட போகிறோம், இது மாநகராட்சி, இந்த என்னது பார்க் இடம் பார்க் இடம்னு பொய்யான தகவல் சொல்கிறாங்க. இன்னைக்கு கூட அது பார்க் இடம்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் கவர்மெண்ட் ரெக்கார்டை கொண்டு வந்து கொடுத்தோம். நான் இந்த சாவியை முதல் கொண்டு கொடுத்துட்டு சைலண்டாக போயிட்டு நிற்கிறேன். ஆனால் இது திட்டமிட்டு யாரோ அரசியல்வாதிகள் பிளான் பண்ணி இந்த சொத்தை அபகரிக்கணுன்ற நோக்கத்தோடு பண்ணுறாங்க. இதுக்கு வேற ஒரு சில அரசியல்வாதிகள் வந்து நம்ம இடத்த இருபத்தஞ்சி ஐம்பது பேரோட வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. பதினஞ்சு மூணா பதினேழு மூணு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சில அரசியல்வாதிகள் வந்து அந்த இடத்த பார்த்துட்டு போயிருக்காங்க. அந்த இடத்த பார்க்கும்போதே அவர் சொல்கிறார், இவ்வளோ பெரிய இடமா, எனக்கு என்ன அவர் புள்ள ஏதாவது இதுவாக இருக்கும்னு தெரியல, இவ்வளோ பெரிய இடமான்னு சொல்கிறாராம். நான் கண்டக்டராக இருந்துக்கின்னு ரியல் எஸ்டேட் பண்ணிக்கின்னு இரவு பகல் கண்ணை மூச்சிக்கின்னு நான் சொத்து சம்பா சேர்த்து வச்ச துட்டை வச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தில் வாங்குகிற சொத்து அன்னைக்கு அது வேல்யூ கம்மி, இன்றைக்கி கோடிக்கணக்கில் போனால் நான் என்ன பண்ண முடியும்? இன்றைக்கி கோடிக்கணக்கில் போகும்போது எல்லாரும் அரசியல்வாதிகள் கண்ணும் அது மேலே இருக்குது. இது இது பார்க் இடம் பார்க் இடம்னு சொல்லிட்டு இன்றைக்கி பிரபகண்டா பண்ணி என்ன அத்து அந்த சட்டத்திட்டங்களுக்கு மீறி புறம்பா இப்படி பண்ணுறாங்க, அநியாயமாக இருக்குது. நான் நேற்று கூட போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எங்க என்கிட்ட இருந்த டாக்குமெண்ட்லாம் டிசி கிட்டே போய் காமிக்கிறேன். அவர் தான் சொல்கிறாரு, நாளைக்கு நடக்காதுங்க, நீங்கள் டிசி ஏசி போய் பாருங்கள் நாளைக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு இப்படி அநியாயம் நடக்குது.
இது இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் வந்து ஒரு ரிட் பெட்டிஷன் இவர் ஃபைல் பண்ணுறாரு. இவர் யார் மேலே பண்ணுறாருன்னா ஜூனியர் டிவிஷன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோனல் ஆஃபீஸர், அப்புறமா கமிஷனர் ஆஃப் கார்பரேஷன், இவங்க எல்லாருமே வந்து ஒரு ரெஸ்பாண்டண்டாக சேர்த்து ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாரு. அந்த ரிட் பெட்டிஷன் நம்பர் பதிமூணு தொண்ணூத்தொன்று பார் ரெண்டாயிரத்தி நாலு. அதில் என்ன உத்தரவு பண்ணுறாங்கன்னா, ரிட் பெட்டிஷனில் இதெல்லாம் தீர்மானிக்க முடியாது, இது சிவில் வழக்கு, அதனால இது வாய்மொழி ஆவணமோ ஆவணங்களை பேஸ் பண்ணி தான் அதை நிர்ணயிக்க முடியும். அதெல்லாம் ரெண்டு பேருமே வந்து நீங்கள் கோர்ட்டில் பார்த்துங்க, சிவில் கோர்ட்டில் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று அந்த ரெஸ்பாண்டன்ட் சைடில் கார்பரேஷன் அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் சைட்லேருந்து எந்த இன்டர் இன்டரன்ஸும் கிடையாது, அப்படின்னு சொல்லியும் அந்த உயர் நீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி நாலுலேயே சொல்லிடுறாங்க. அதை பேஸ் பண்ணி எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை இல்லைங்களா, அதனால சிவிலில் முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா எது வந்தாலும் பாருங்க அப்படின்றாங்க. அதை தொடர்ந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே கேஸ் போடுறாரு. சிஎஸ் நம்பர் முப்பத் அறுநூத்தி முப்பத்தொன்று ஒன்பது பார் ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு வழக்கு போடுறாரு. அது வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி பத்தொம்போதாவது அடிஷ்னல் கூடுதல் நீதிமன்றம் சென்னையில் வருது. அதில் ஐம்பத்தஞ்சு இருபத்தேழு பார் ரெண்டாயிரத்தி பதிமூணு, அப்புறமா அறுபத்தஞ்சு அறுபத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு வழக்குகள். ஒரு வழக்கு சொத்து யாருடையதுன்னு நிர்ணயிக்கணும், நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கணும். இன்னொன்று கார்பரேஷனாலேயோ அவங்களோட ஏஜென்ட்னாலேயோ அவங்களோட ஆட்கள்னாலேயோ யாராலையும் அவருக்கு தொந்தரவு வரக்கூடாது, இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணுன்றதும் ஒரு ரெண்டு ரெண்டு பெட்டிஷனுமே விசாரணை பத்தொம்போதாவது கூடுதல் நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா விசாரிச்சுட்டு இந்த சொத்து இவருக்கு தான் நிர்ணயம், இவருக்கு தான் தீர்ப்பாகி இவர் வச்சிருக்காரு. இது இல்லாமல் அந்த ரெஸ்ட் ரெஸ்டன்ட் பண்ண சொல்லி போட்ட பெட்டிஷன்லேயும் வந்து இவருக்கு தான் இவங்க இவரோட சொத்து இவர் தான் ஆகி போச்சு, அதனால கார்பரேஷன் இவரோட பீஸ்ஃபுல் பொசிஷனில் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுது. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இப்போ சப்சிக்வெண்ட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா ஏதோ ஒரு கிரிமினல் கேஸ் போட்டு நடந்துட்டு இருக்கு, அந்த கிரிமினல் கேஸில் பட்டா வந்து ஃபோர்ஜராக பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதனால அந்த பட்டாவை அதனால இவரை வந்து அக்யூஸ்ட் ஆகிட்டாங்க, குற்றவாளின்னு தீர்ப்பு பண்ணிட்டாங்க. அந்த கிரிமினல் கேஸ் ஜட்ஜ்மெண்ட்டை மட்டும் பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்த பேஸ் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டியை பட்டா நேம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. பட்டா நேம் கார்பரேஷனில் வந்தது அப்படின்றதுனால பட்டாவை வச்சு இது சொந்தம் என்னது அப்படின்னு சொல்லி அவங்க நிர்ணயிக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், பட்டா ரெவன்யூ ரெக்கார்டு பெருசா இல்லை நீதிமன்ற உத்தரவு கீழே எங்களுக்கு இது இந்த சொத்து எங்களுக்கு தான் நிர்ணயிக்க முடியுமான்னு கேள்வி கேட்கும்போது பட்டாவை வச்சு தான் நாங்கள் வந்து இந்த சொத்துக்கு உரிமை கொண்டாடுறோம்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் நிறைய இருக்குது, பட்டா ரெவன்யூ ரெக்கார்டை வச்சு மட்டும் ஒரு சொத்தை உரிமை கொண்டு வர முடியவே முடியாது. அப்படியே இருந்தாலும் நீதிமன்ற தீ இந்த சொத்தை உண்மையாக தன்மையாக விசாரிச்சது பார்த்தீங்கன்னா நீதிமன்றம். இந்த நீதிமன்றம் அந்த பட்டாவையும் ஃபுல்லாக எவிடன்ஸில் எடுத்து இந்த பட்டா முறையானது தான் அண்ட் இது டாக்குமெண்ட் எல்லாமே முறையாக தான் பண்ணியிருக்காங்க, ப்ராப்பராக பொசிஷனில் இருக்காரு, பொசி வாங்கியிருக்காரு ஒருத்தர்கிட்ட இருந்து, அது எல்லாத்தையுமே கரெக்டாக முடிவு பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தில் இவரு தான் சொத்துன்னு நீதிமன்ற உத்தரவு உத்தரவை வந்து கிடையாது, அது செல்லாது, நாங்கள் சப்சிக்வெண்ட்டாக மாற்றிக்கின எங்களோட பட்டா தான் செல்லும், அதுதான் ஒரிஜினல், அதை பேஸ் பண்ணி எங்களுக்கு இது சொத்தில் எங்களுக்கு தான் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அத்துமீறி இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் சார் கேஸ் டீட்டெயில்.
அடுத்த கட்ட நடவடிக்கை
சார் நாங்கள் கண்டெம்ட் ஃபைல் பண்ணிட்டோம் sir. Actually two days before நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ரிட் பெட்டிஷன் நம்பர் இன்னைக்கு லிஸ்ட்டாக இருக்குது, டுவெல்த் ஐட்டம். கண்டெம்ட்டும் ஃபைல் பண்ணியிருக்கோம், ரிட்டும் ஃபைல் பண்ணியிருக்கோம். இந்த விஷயத்தையும் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதையும் மீறி வந்து அதுக்கு தான் இப்போ வந்து இந்த விஷயம் கோர்ட்டில் வந்து கேள்வி கேட்டுறக்கூடாது, நிறுத்திடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடாவடியாக இந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இதுதாங்க
இடிக்கிறாங்க. இது சம்பந்தமா ஏதாவது புதுசா புகார்
சார். இப்போ
கட்டாயம் சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விவரம் எல்லாமே நேற்றே ஜேசியும் பார்த்தாச்சு, டிசியும் பார்த்தாச்சு. பத்து மணிக்கு வாங்க, நாங்கள் அது வரைக்கும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கட்டாங்க. இப்போ கோ அவங்க வந்து இண்டிபெண்ட் ஒரு அத்தாரிட்டி, அவங்க வந்து இதில் எது நியாயம் தன்மை இருக்குன்னு அவங்க விசாரிக்கணும். இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு, கோர்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமா கோர்ட் உத்தரவு தான் நிலைக்குன்றது அவங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்தோம் சட்டவிரோதமாக கார்பரேஷனுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. நாங்களையும் எங்களோட அந்த பாதுகாப்பு நாங்கள் உள்ளே போனாலும் எங்களையும் தடை பண்ணுறாங்க. ஸோ அவங்களும் வந்து இந்த கார்பரேஷனுக்கு உடந்தையாக இருக்கிறாங்கிறது தான் எங்களுக்கு தோணுது.
அப்ப காவல்துறையில வந்து எந்த ஒரு உங்களுக்கு அறிவிப்பு உங்களுக்கு தரல?
சார், அறிவிப்பும் கொடுக்கல, கார்பரேஷனும் அறிவிப்பு கொடுக்கல. தெரிஞ்சு எங்களுக்கு வந்து மறைமுகமாக தெரிய வந்து நாங்கள் நேரடியாக போய் நேற்று பார்த்துட்டோம். பார்த்தது இல்லாமல் அது சம்மந்தமாக ஆன்லைன்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். ஸோ அவங்களுக்கு நாலேஜ் வந்துடுச்சு. நாலேஜ் வந்தும் இந்த வேலையை பார்த்துருக்குறாங்க
கட்டடத்துல ஏதாவது பொருட்கள்லாம் இருக்கு?
சார். அதில் வந்து அட்வொகேட் வந்து ஆஃபீஸ் இருக்குது சார். ப்ளஸ் வந்து இவங்களோட டிவிஸ் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு பல லட்சங்கள் வேல்யூவில் வந்து டிவி இருந்தது. ஆமாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்மாக் இருந்ததோட வந்து பொருள், அந்த சேரு, இந்த அதர் எக்யூப்மெண்ட்ஸ் திங்ஸ் எல்லாம் வந்து இருந்தது. அது எல்லாத்தையுமே வந்து எங்கள்கிட்ட கொடுக்காம அதை உடச்சி தூள் தூளாக்கி குப்பை மாதிரி எடுத்துன்னு போயிட்டாங்க. ஸோ அதில் பெருத்த நஷ்டம்.